கேன்சருக்கு வந்து ஒரு அரிசிந்த மருந்துன்னு சொல்லலாம். இதை சாறு வந்து வயிற்றுக்குள்ள போனாலுமே அந்த இதய துடிப்பு வந்து ஒரு நார்மல் டயட்டில் இருக்கணும், உடல் எடையை குறைக்கணும்னு ஆசைப்படுறவங்க வந்து இந்த பழத்தை அதிகமாக நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு நோய் தாக்குதலே வராது. உடம்பு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மாடி தோட்டம் வைக்கிற மாதிரி இருந்தால் வளர்க்கலாம். நான் இனிப்பாக தான் இருக்கு. ஸ்வீட் லெமன் கரெக்டாக தான் பேர் வச்சிருக்காங்க. இந்த இலை தான் இதுக்கு உரமே. ஒரு மரம் ஒரு மல்லிகைப்பூ வாசனை வருமே. இது ஒரு முள்ளு கூட இருக்காது. எலுமிச்சை இலையை வந்து வெயிட் தாங்காம வந்து தொங்கிடுச்சு. இந்த இப்போ நம்ம பார்க்க போகிற செடி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்வீட் லெமன், இஸ்ரேல் ஆரஞ்சுன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. தமிழில் சொல்லணும் பார்த்தீங்கன்னா இனிப்பு எலுமிச்சம்பழம்னு சொல்லிட்டு சொல்லலாம். இதை வந்து பழம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே சில ஆரஞ்சுலாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜூஸாக பயன்படுத்தலாம். இந்த பழம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தோல்லாம் வெட்டி வெளியே தூக்கி போகிற மாதிரி இது அவசியம்லாம் வராது. இதை காட்டுற பாருங்கள் பழம் வந்து இதுதான் பழம். இன்னும் இந்த மாதிரி மஞ்சள் கலரில் இருக்கும். என்னென்னு பாருங்கள், இதுதான் பழம். இந்த பழத்தை வந்து அப்படியே நம்ம பறித்து அப்படியே சாப்பிட்லாம். ஒரு சில பேர் வந்து டயட்டில் இருக்கணும், உடல் எடையை குறைக்கணுன்ற ஆசைப்படுறவங்களாம் வந்து இந்த பழத்தை வந்து சேலட் வந்து ஃப்ரூட் சாலட் சாப்பிட்டிங்கன்னா அது கூட கலந்து சாப்பிட்டிங்கன்னா வந்து உடல் எடையை வந்து வெகு விரைவாக குறைச்சிடலாம். பழம் வந்து பார்த்திங்கன்னா மரம் ஃபுல்லாகவே இருக்கும் பாருங்கள். இதை இப்போ கிளையே வந்து வெயிட் தாங்காமல் வந்து தொங்கிடுச்சு. இந்த பக்கமாக பாருங்கள், ஃபுல்லாகவே பழம் தான். இதுக்கு பராமரிப்புன்னு பார்த்தீங்கன்னா ரொம்பலாம் கிடையாது. நான் வந்து செடி வாங்கக்குள்ளே ஒரு 120 ரூபா 120 ரூபா ரேஞ்சு தான் வாங்கிட்டு வந்தேன். இது வந்து பார்த்தீங்கன்னா பூ வந்து பார்த்தீங்கன்னா அந்த மல்லிகைப்பூ மாதிரியே பூக்கும், வாசமும் அதே மாதிரி இல்லை, மல்லிகைப்பூ வாசம் தான் வருமே. இது வந்து பூ உதிர்ந்துலாம் போகாது அவ்வளோ சீக்கிரம். எந்த நோய் தாக்குதலுமே அவ்வளோ சீக்கிரம் இதுக்கு வராதுன்னே சொல்லலாம். பழத்தை வந்து இந்த பாருங்க நான் சாப்பிட்டே காட்டுறேன். டேஸ்ட் வந்து எப்படி இருக்குன்னு இப்போ சொல்கிறேங்க. இனிப்பாக தாங்க இருக்குது. ஸ்வீட் லெமன் கரெக்டாக தான் பேர் வச்சுருக்காங்களே. கொஞ்சம் கூட லைட்டாக புளிப்பு சுவை இருந்தாலும் அந்த தோல் வந்து நம்ம மென்று சாப்பிடக்குள்ள இனிப்பாக தான் இருக்குது. இந்த செடி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மாடி தோட்டம் வைக்கிற மாதிரி இருந்தால் வளர்க்கலாம். நான் வந்து டேரெக்டாக மண்ணில் தான் நட்டுருக்கிறேன். ரொம்பலாம் வந்து இது உரம்லாம் இது வரைக்கும் நான் வந்து நட்டதுலேருந்து எந்த உரமே போடல. இந்த பக்கத்தில் ஒரு தேக்க மரம் இருக்கா, இது வந்து உயிர இலை தான். இந்த இலையே வந்து இதுக்கு இந்த பாருங்க, இது சுற்றி இருக்குது பாருங்கள், இந்த இலை தான் இதுக்கு உரமே. ஒரு மரமே இன்னொரு மரத்துக்கு உதவியாக இருக்குது. நான் இது வரைக்கும் தனியாக எந்த இதுவுமே பண்ணல, தண்ணி மட்டும் பாசுவேன், எந்த உரமும் போடல. ஆனால் மரம் வந்து க்ரோத் நல்லா இருக்குங்க. இது வந்து ஒரு விவசாய நிலத்தில் வச்சதால் ஏற்கனவே வந்து இதில் ஏராளமான சத்து இருந்ததால் இது வளர்ச்சிக்கு வந்து எந்த தடையுமே இல்லை, நல்லாவே இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா இதுதான் காய். இது வந்து பழம் வந்து பழுக்குள்ளே மஞ்சள் கலரில் மாறும். இதில் வந்து பார்த்திங்கன்னா வைட்டமின் சி, சிட்ரஸ் பழம் தான் இதுவும். சிட்ரஸ் குடும்பத்தை சேர்ந்த பழம் தான் இது. அதான் எலுமிச்சை பழத்தில் இருக்கிற எல்லா சத்துமே இதில் அதிகமாக இருக்கும். முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா ஆன்டி ஆக்சிடென்ட் அதில் அதிகம். இந்த பழத்தை அதிகமாக நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு நோய் தாக்குதலே வராது, உடம்பு சரியில்லாமல் போகிறன்ற ரீசனே உங்களுக்கு வராது. பழம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஜூஸாக எடுத்துக்கிறத விட டேரெக்டாக பழமாகவே சாப்பிட்லாம், தோலோடவே சாப்பிட்லாம். இந்த பறித்து காட்டுற மாதிரி இது வந்து காய். இது சில பேர்லாம் வந்து அஜீரண கோளாறு, செரிக்கலை, எனக்கு சாப்பிட்டது வந்து செரிக்கலை, அந்த பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறவங்களாம் வந்து இந்த பழத்தை ஒரு வெறும் வயிற்றுல ஒரு 2-3 பழம் சாப்பிட்டாலே போதும், அதுக்கு ஒரு நல்ல ரெடிமையாக இருக்கும் இது.
இந்த பழம் வந்து பார்த்திங்கன்னா அளவுக்கு அதிகமாக நீங்கள் வந்து சாப்பிட்டுட்டே வந்தீங்கன்னா வந்து உங்களுக்கு புற்றுநோய் தாக்குதலே இருக்காதுன்னே சொல்லலாம். கேன்சருக்கு வந்து ஒரு அரிசிருந்த மருந்துன்னே சொல்லலாம் இதை. இது வந்து நிறைய ஃப்ரூட்டிங் ஸ்டேஜ் தான். நான் வாங்கிட்டு வரக்குள்ளே ஃப்ரூட்டிங் ஸ்டேஜ் தான் இருந்து. இது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ரொம்ப பெருசாலாம் வளராதுங்க, ஒரு மரமெல்லாம் வளராது, ஒரு 5 அடி தான் அதிகமாக வளருமே. ஆனால் மரம் ஃபுல்லாக காயாக இருக்கும். எப்பயுமே காய் வந்து வருஷத்தில் ஒரு 2 சீசன் இது காய் வைக்கிற சீசன் இது. இதயம் வந்து எப்பயும் வந்து படபடப்பாக இருக்குது, இதய துடிப்பு அதிகமாக இருக்குன்னு சொல்கிறவங்களாம் இந்த பழத்தை வந்து அப்படியே அந்த இதய துடிப்பு அதிகமாக இருக்கிற நேரத்தில் வந்து 2 பழத்தை வாயில் போட்டு கடித்தாலுமே போதும், அந்த சாறு வந்து வயிற்றுக்குள்ளே போனாலுமே அந்த இதய துடிப்பு வந்து ஒரு நார்மல் இது கொண்டு வந்துடும். நட்டு 3 வருஷம் ஆகுது. நான் வாங்கிட்டு வரக்குள்ளே கிட்டத்தட்ட ஒரு 1.5 அடி தான். இது வந்து பார்த்திங்கன்னா டேரக்ட் சன்லைட்லேயே வைக்கலாம், எந்த தொல்லையும் இல்லை. சூரிய வெளிச்சம் அதிகமாக இருக்கணும், அந்த மாதிரி சூரிய வெளிச்சம் இருந்தால் தான் மேக்ஸிமம் இது நல்லாவே வளரும். இந்த மரத்துடைய தாயகம்னு பார்த்தீங்கன்னா நம்ம இது ஆசிய கண்டம் தான் இந்த மரத்துடைய தாயகமே. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு லக்கி பிளான்ட்டாக வளர்க்குறாங்க. இந்த மரம் நம்ம தோட்டத்தில் இருந்தால், நம்ம வீட்டில் இருந்தால் நம்மளுக்கு வந்து எந்த சண்டை சச்சரவும் இல்லாமல் ஒரு குடும்பம் ஒரு நல்ல ஒரு இதுலேயே போவோன்ற மாதிரி ஒரு மணி பிளான்ட் மாதிரி இது ஒரு லக்கி பிளான்ட்டாக வளர்க்கலாம் நம்ம வீட்டில். இந்த செடி வந்து பார்த்திங்கன்னா நான் பண்ருட்டிக்கு பாலூருக்கு போயிருந்தேன். பாலூருக்கு போகக்குள்ள பாலூரில் பாலூர் பழம் தான் ஃபேமஸ், உங்களுக்கே தெரியும். அந்த ஊருக்கு போகக்குள்ள அங்கே நம்ம நண்பர் ஒருத்தர் வந்து நர்சரி கார்டன் வச்சுருக்காரு. அவர் வந்து சஜஷன் பண்ணார், இந்த செடி வைங்க உங்கள் மண்ணுக்கு நல்லா வரும் அப்படின்ட்டு. 2 செடி வாங்கிட்டு வந்தது. அந்த செடி இருக்குது, அந்த பக்கம் ஒரு செடி இருக்குது. அந்த 2 செடியில் 2 செடியுமே நல்லா தான் இருக்குது. இது நோய் தாக்கல்னு வந்து எதுவும் பெருசாக வராதுங்க. எந்த நோயுமே இது வரைக்கும் வந்ததே கிடையாது. இலை அருகலோ இல்லை வேறு அழுகலோ இலை உதிர்தலோ எந்த இதுவுமே வரல. தண்ணி மட்டும் தாங்க இதுக்கு வந்து தேவைப்படுமே. மிச்சப்படி நீங்கள் உரம் கூட போட வேணாம். ஒரு விவசாயம் பண்ணுற பூமியில் நீங்கள் வைக்கிறீங்கனாலே போதும் அந்த சத்தை. இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஜூஸாக எடுத்துக்க முடியாதுங்க. ஏன்னா பழமே இந்த சைஸ் தான் இருக்கும். இவ்வளோ இந்த சைஸ் வரும்னு வச்சிங்களேன். நீங்கள் புழிஞ்சாலும் சாறு அந்த அளவுக்கு கிடைக்காது. நீங்கள் டேரெக்டாக வந்து தோலோட பழமாக சாப்பிட்றதா இது வந்து ஒரு பெனிஃபிட்னு சொல்லலாம். மரம் வந்து இதில் வந்து பார்த்தீங்கன்னா மற்ற எலுமிச்சைக்கும் இதுக்கும் என்ன வரும்னா இது ஒரு சூப்பரான மரங்க. வந்து பார்த்தீங்கன்னா நான் எதுக்காக சொல்கிறேன்னா முள் இருக்காதுங்க. இதுதாங்க இதில் ஒரு ப்ளஸ்ஸு, ஒரு முள் கூட இருக்காது. எலுமிச்சினாலும் இல்லை நார்த்தங்காய் இருந்தாலும் இல்லை ஒரு ஆரஞ்சு குடும்ப இதுதான் இது. ஆனால் இதில் வந்து முள்ளே இருக்காது, சுத்தமாக அறவே முள்ளே இருக்காது. பாருங்கள், ஒரு முள் கூட இருக்காது. ஒரு குழந்தைங்க இருக்கிற இடமோ எந்த இடமா இருந்தாலும் ஒரு பாதுகாப்பான ஒரு செடி வளர்க்கணும் ஒரு அப்படி நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா இந்த செடி தாராளமாக வளர்க்கலாம்.